மகளின் இறுதி சடங்கில் திடீரென மயங்கி விழுந்த Ilayaraja, பெரும் பரபரப்பு, அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி, உச்சக்கட்ட பயங்கர பரபரப்பு. அதாவது பிரபல பாடகியும் இசைஞானி Ilayaraja வின் மகளுமான pavatharani கடந்த சில மாதங்களாக புற்றுநோய் பாதிப்பால் அவதிப்பட்டு வந்தார். இதற்காக இவர் தொடர் சிகிச்சை மேற்கொண்டும் வந்தார். இந்த நிலையில் இலங்கையில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த இவர் சிகிச்சை பலனின்றி ஜனவரி 25ஆம் தேதி மாலை உயிரிழந்துள்ளார். கடந்த 1984ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான my dear குட்டிச்சாத்தான் என்ற திரைப்படம் மூலம் பாடகியாக அறிமுகமானவர்தான் pavatharani. இசைஞானி Ilayaraja வின் செல்ல மகளான இவருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திடீரென உடல்நலக் கோளாறு ஏற்பட்டது. இது தொடர்பாக மருத்துவமனைக்கு சென்றபோது இவருக்கு புற்றுநோய் வந்திருப்பதாக கூறி மருத்துவர்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தினர். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த Ilayaraja மற்றும் இவரது குடும்பத்தினர்கள் இவரை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று தீவிர முயற்சி எடுத்துள்ளனர். அதன்படி இந்த நோய்க்கு இலங்கையில் சிறந்த மருத்துவம் அளிப்பதாக தெரிந்துள்ளது. இதனையடுத்து pavatharani க்கு ஆயுர்வேத சிகிச்சை மேற்கொள்வதற்காக அவரது குடும்பத்தினர் இலங்கை கொண்டு சென்றுள்ளனர். அங்கு தீவிர சிகிச்சை பெற்று வந்த pavatharani சிகிச்சை பலனின்றி கடந்த 26ஆம் தேதி மாலை 5:20 மணியளவில் உயிரிழந்துள்ளார். இந்த செய்தியை கேட்டு இவரது குடும்பத்தார் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் கொண்டு வரப்பட்ட pavatharani யின் உடலானது அவரது இல்லம் அமைந்துள்ள தீநகர் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு இவரது உடலுக்கு பல்வேறு பிரபலங்களும் அஞ்சலி செலுத்தினார்கள். pavatharani யின் உடலுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தேமுதிக பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இவரது உடலானது நேற்று இரவு சாலை மார்க்கமாக தேனி எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த நிலையில் இன்று Ilayaraja வின் சொந்த ஊரான தேனி மாவட்டம் பண்ணைபுரம் கிராமத்தில் உள்ள இவரது வீட்டில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து பண்ணை வீட்டில் தாயார் சமாதிக்கு அருகே பாடகி pavatharani உடலும் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில்தான் மகளின் இறுதி சடங்கில் துக்கம் தாங்காமல் நின்று கொண்டிருந்த Ilayaraja திடீரென மயங்கி விழுந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இவர் மயங்கி விழுந்தவுடன் அங்கே மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் உடனடியாக ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டதாகவும் Ilayaraja வுக்கு உடனடியாக முதலுதவி செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மகளின் இறப்பால் சரியாக சாப்பிடாமல் தூங்காமல் தண்ணி கூட குடிக்காமல் இருந்துள்ளார் Ilayaraja. இதனால்தான் இவர் மயங்கியும் விழுந்ததாக சொல்லப்படுகிறது.